அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி கல்யாண வீட்டு கத்திரிக்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. நீங்கள் அரை டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். பிரியாணி இலை ஒன்று, ஒரு விரல் சைஸுக்கு வந்து பட்டை வந்து ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. மூணு கிராம்பு மூணு ஏலக்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக அதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். ஒரு மூணு டீஸ்பூன் தேங்காய் துருவலை வந்து இது வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கின்னு, அப்புறம் வந்து பிறகு வந்து அந்த மிளகு ஜீரகம் எல்லாம் வறுத்துருக்கோம் இல்லையா, அந்த தேங்காயிலேயே போட்டு அதை ஆற விட்டு தண்ணி ஊற்றி பட்டு போல் அரைச்சிட்டு வந்துடணும். இந்த தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்குன்னு, வதக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து தேங்காயிலே போட்டு அந்த சூடு ஆறட்டும். அது சூடு ஆறின உடனே நம்ம ஆற விட்டு அரைச்சிருவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பச்சடிக்கு வந்து சுவை கொடுக்கறது இந்த பொடி தான். தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். ஆனால் தேங்காய் சேர்க்கும் போது தான் அந்த பச்சடி தேங்காய் இப்போ கத்திரிக்காய் பச்சடி வந்து சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து மூணு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதே கடாயில் அடுப்பை ஆன் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இதுக்கு பட்டை கிராம்பு அதெல்லாம் வந்து ஒரு சிறிய துட்டு துண்டு வந்து பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. அதன் பிறகு வந்து பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன். ஒரு மீடியமான வெங்காயம், சிறிய சைஸு தக்காளி, பூண்டு கண்டிப்பாக ஒன்று எடுத்து உரித்து வச்சுக்கணும். அவ்வளோதான். இதுக்கு தாளிப்பு கடுகு வெந்தயம் அதெல்லாம் போடக்கூடாது. இதுக்கு இது கல்யாண வீட்டு பச்சடிக்கு வந்து இப்படி தான் வந்து செய்வாங்க. அதே மாதிரி செய்துக்கங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை பதமாக வந்தவுடனே பச்சை மிளகா வந்து நீங்கள் மூணு கூட போட்டுக்கலாம். நான் ஒன்று மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் வந்து பாதி பதம் வந்து வதங்கின பிறகு இப்போ கத்திரிக்காய் எடுத்து இதில் போட்டுடுவோம். கத்திரிக்காய் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கின்னு பாதி பதம் வந்தோடனே மசாலா சேர்க்கணும். இதில் இதில் என்ன மசாலா சேர்க்க போகிறோன்னா மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் காரம் வேணாங்கிறதுனால அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. இப்போ வந்து அந்த மசாலாலாம் சேர்த்துக்கிட்டு இதுக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஆற விட்டு அரைச்சிக்கங்க. அது வந்து சூடாக வந்து அரைச்சிடாதீங்க. ஆற விட்டு அரைச்சதை வந்து நம்ம இதில் வந்து க சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச வறுத்து அரைச்ச மசாலாவையும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு மிக்சி ஜார்லேயே தண்ணி விட்டுருப்பேன். அதையும் வந்து இதோட வந்து சேர்த்து நல்லா வேக வைக்கின்னு வே கொஞ்சம் வதக்கின பிறகு இந்த தேங்காய் அந்த மிளகு ஜீரகம் வறுத்து அரைச்சதெல்லாம் வந்து இப்போ இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு மூடின்னு இது அட்டகாசமாக இருக்கும். இந்த கல்யாண வீட்டு கத்திரிக்காய் பச்சடி வந்து சூப்பராக இருக்கும். அருமையாக ரெ ரெசிபியாக இருக்கும். பிரியாணிக்கு, கீ ரைஸுக்கு, தேங்காய் பால் ரைஸுக்கு, சாதா ரைஸோட பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் வந்து சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ தண்ணியெலாம் ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு நல்லா வதக்கி விட்டுட்டு ரொம்ப ஓரளவுக்கு வதக்கினா போதும். பிறகு வந்து இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடுவோம். இது நல்லா வெந்த பிறகு தான் புளி கரைச்சல் நெல்லிக்காய் அள சைஸுக்கு எடுத்து திக்கான ஒரு அரை கப்பு அளவுக்கு திக்காக கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து, மல்லி சிறிது, ம புதினா கொஞ்சமாக போட்டுங்க, மல்லி கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். எல்லாத்தையும் வந்து க கட் பண்ணி வச்சு இதில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் புளி கரைச்சலையும் சேர்த்துப்போம். பாதி பதம் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வருன்னு. அப்போ தான் வெந்த உடனே தான் நம்ம புளி கரைச்சலை வந்து ஊற்றணும். வேக காட்டியும் ஊற்றிடாதீங்க புளி கரைச்சலை. இப்போ வந்து பு புளிப்பு, காரம், அந்த இனிப்போடு தான் அந்த பச்சடி வந்து சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இதை வேக வச்சுருவோம். நல்லா வெந்த பிற்பாடு லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இதில் ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் நீங்கள் வந்து ப அதை டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். உப்பு, காரம், அந்த இனிப்போடு வந்து எப்படி இருக்குன்ட்டு. இனிப்பு கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னொரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை ரெண்டு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டேன். இதில் வந்து சீனி சேர்க்க வேணாம். சாதா சர்க்கரை அல்லது வந்து நாட்டு சர்க்கரை. சீனி வந்து இல்லாத பட்சத்தில் வேணால் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும் போது தான் சுவை கூடுதலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து இறக்குற ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மூணு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் போதும்னு நான் ரெண்டு டீஸ்பூனோட அதை கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா ட்ரை ஆகி இன்னும் குழஞ்சி அந்த த கத்திரிக்காய் வந்து வெந்து வருன்னு. இதில் வந்து பேரிச்சம்பழம் போட்டு கூட செய்வாங்க. கத்திரிக்காய் மட்டுமே போட்டு இப்படி செய்வாங்க கல்யாண வீட்டு பச்சடியில். இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. பிரியாணிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும், அடி தூளாக இருக்கும். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கப்பா. இப்போ வந்து இதை எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஒரு ஒரு கோப்பைக்கு மாற்றிட்டேன். அனைவரும் சாப்பிடுவாங்க, பகிர்ந்து சாப்பிடலாம். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.